ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைश्चரம். சனைश्चராய வித்மஹே சாயா புத்திராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எல்லாம் அல்ல சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தாலும் பார்வதி பரமேஸ்வரனுடைய கிருபையாலும் எங்களுடைய Nextgen தொலைக்காட்சி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக வேண்டி இந்த சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை பற்றி இப்பொழுது நம்ம பார்க்க இருக்கின்றோம். அந்த சனிப்பெயர்ச்சி பலாபலன்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நேயர்களே, நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெயர்ச்சி அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். பொதுவாக கோச்சார பலன்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகம் இருந்தாலும் கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமளவில் ஒரு 50% அது கை கொடுக்கும். சரி, எல்லாருக்குமே இந்த கோச்சாரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறது தெரியாது. சம்ஸ்கிருதத்தில் கோ அப்படின்னா கிரகங்களை குறிக்கும். கிரகங்கள்னா யார்? சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இவங்க தான் பிளானட்ஸ், கிரகங்கள். அதில் சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிறது, நகர்றது, இடம் மாறுறது, மூவ் ஆகிறது, இப்படியெல்லாம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் அந்த வார்த்தைக்கு. இப்போ கிரகங்களுடைய நகர்வுகள் அப்படிங்கிறது இந்த வார்த்தைக்கு அர்த்தம். இப்போ கிரகங்கள் எங்கே நகரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல உண்டாகும். அப்போது நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி நவ கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த 12 ராசிகள். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி 12 ராசிகள். இந்த 12 ராசிகளில் ஒவ்வொரு கிரகத்திற்கு ஒவ்வொரு கிரகம் சொந்த வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு சொந்த வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் யாரும் வீட்டுக்குள்ளேயே கழிக்கிறது இல்லை. என்னோடய வீடு இது, இதை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், ஜன்னல் கம்பி கதவை பிடிச்சி நின்றுட்டு இருக்கிறதில்ல. வெளியில் போனால் தான் நம்ம சம்பாதிக்க முடியும், சாப்பிட முடியும். பல வேலைகளுக்காக அங்கேயும் எங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சுட்டு இருக்கிற மாதிரி கிரகங்களும் ஒரு இடத்துல கட்டி போட முடியாது. ஒரே இடத்துல இருந்தால் உலகம் இயங்காது. அவர்கள் ரவுண்டிங்லேயே இருந்தால் தான் உலகமே இயங்கும். அப்படி இந்த ஒரு இடத்தை விட்டு மற்ற இடத்துக்கு கிரகங்கள் போவதற்கு பெயர் பெயர்ச்சின்னு சொல்கிறோம். அந்த பெயர்ச்சி ஆகிறதுல பார்த்தீங்கன்னா கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளவு நாள் தான் தங்கும். அப்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் ஒரு மாத காலம் ஒரு ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திர பகவான் வெறும் 2.5 நாள் மட்டும் இருப்பார், அப்புறம் பயிற்சி ஆயிடுவார். செவ்வாய், புதன், சுக்கிரன் 1.5 மாதம் ஒரு ராசியில் தங்குவார், அப்புறம் பயிற்சி ஆயிடுவார். இதில் அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா 4 கிரகங்கள் மட்டும்தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சனி பகவான் 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் தங்குறார். அதுதான் ஹையஸ்ட். சனி பகவான் தான் அதிகமாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராகு கேது 1.5 வருஷம் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 1 வருஷம் ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்கிறார். இப்போ சனி, குரு, ராகு, கேது இவங்க தான் அதிகமாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்கிறது. அப்போது நாம் இப்போ பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும் பொழுது சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது 2.5 ஆண்டுகளுக்கு ஒருக்கா நடக்கக்கூடிய பெயர்ச்சி. இது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள் அன்னைக்கு சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். நல்லா தெரிஞ்சுக்கணும். கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சியாகிறார். அங்கே போய் 2.5 ஆண்டுகள் இருப்பார். 2.5 வருஷம் அங்கே இருப்பார். பொதுவாக நவக்கிரகத்தில் அன்றைக்கி எங்கிட்ட ஒருத்தர் ஜாதகம் பார்த்து வந்தார். நவக்கிரகங்கள் பேர் தெரியுமான்னு கேட்டால் தெரியுன்னார். என்ன சொன்னார்னா, எடுத்தோடனே என்னென்ன கிரகம் வரிசையாக சொல்லுங்கன்னு சொன்னோடனே சனீஸ்வரன் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சது அது ஒன்று தான். எதற்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாரும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய கிரகம் இந்த சனீஸ்வரன்கிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் ஒரு, அதாவது நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் அப்படி வச்சுக்கலாம். தர்மத்தை காக்கக்கூடியவர் சனி பகவான். அவருடைய பேர் சனீஸ்வரன் சொல்கிறது தவறு, சனைச்சரன் அப்படின்னு சொல்லணும். சனைகி அப்படின்னா மெதுவாக, சரண் அப்படின்னா நடக்கக்கூடியவன். மெதுவாக நடக்கக்கூடியவன் தான் அந்த வேர்டுக்கு உண்டான மீனிங். நாமெல்லாம் சனீஸ்வரன் அது ஒரு சாமின்னு நம்ம கும்பிட்டுக்கிறோம். பட் அது இல்லை. சனைகி சரண் சனைச்சரன். ஏன் மெதுவாக நடக்கிறாருன்னா அவருக்கு ஒரு கால் கிடையாது, ஹேண்டிகேப்டு சனி பகவான். அதனால் அவர் கால் மடக்கி தான் வச்சிருப்பார். அப்போது அதனால தான் அந்த மாதிரி மெதுவாக நடக்கிறவன் பேர் வந்தது. அப்போ அந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் எதற்காக இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இந்த 12 ராசிகளில் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சியானாலும் சரி, சொந்த ஜாதகமே ஆனாலும் சரி, 3 ராசிகளுக்கு மட்டும்தான் நன்மையை தருவார். மற்ற கிரகங்கள்லாம் அப்படி இல்லை. மற்ற கிரகங்கள்லாம் 7 ராசிக்கு குரு பகவான் அந்த மாதிரி கிரகங்கள்லாம் அதிக நன்மையை கொடுக்கும், கம்மியான அளவு தான் தீமையை கொடுக்கும். அதிகப்படியாக தீமையை கொடுக்கக்கூடியது அப்படின்னு எடுத்தனால் சனி பகவான். அவர் நல்லது பண்ணுற வீடு அப்படின்னு பார்த்தால் அவர் இருக்கிற வீட்டிலிருந்து 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 3 வீடு தான். 11ஆம் இடம் எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு நல்லது, 3ஆம் இடம் எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு நல்லது, 6ஆம் இடம் எந்த ராசிக்கு வருதோ அவங்களுக்கு நல்லது. மீதி இருக்கிற 9 ராசிக்காரர்களுமே பரிகாரத்துக்கு உடைய பிராயச்சித்தங்கள் பண்ணக்கூடிய ராசிகளாகத்தான் இருக்கும். அதனால தான் அதிகமாக நமக்கு துன்பங்களை கொடுக்கக்கூடிய அவர் தான் அதிகமாக இந்த 3 ராசி சொன்ன பாருங்கள், அதிக நன்மையும் அவர் கொடுத்துட்டு போயிடுவார் போகும்போது. இந்த கிரகங்கள்லாம் கொடுக்காத ஒரு பெரிய நன்மையை கொடுக்கக்கூடியதும் சனி பகவான். அதனால தான் அவரை கண்டு பயந்துக்கிறது. சனீஸ்வரன் கண்டா எல்லாருமே சனின்னா எல்லாரும் பயந்துக்கிறது.
அப்போ அந்த ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி, காரகச்சனி, மாரகச்சனி, ஜென்மச்சனி, விரயச்சனி, வாக்குச்சனி, பாதச்சனி, வாகனச்சனி, சரீரச்சனி, நிறைய சனி, இதெல்லாமே சனி சம்பந்தமான ஒரு பீடைகள், தோஷங்கள். அது ஒவ்வொரு இடத்துல இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு தோஷங்களை நம்ம அனுபவிக்கிறோம். அப்பேற்பட்ட இந்த சனி பகவான் 2.5 ஆண்டுகள் மீனராசியில் உட்கார்ந்து மீதி இருக்கக்கூடிய இந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இதில் நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள் அப்படின்னு ஒன்று எடுத்துனீங்கன்னா என்னுடைய சொந்த கருத்து அப்படிங்கிறது கிடையாது. இப்போ ஜோதிடர்கள் எல்லாமே ஒவ்வொரு யூடியூப்பில் ஒவ்வொரு சேனலில் சொன்னாலுமே இது கோச்சார பலன்கள். ஒரு 10% தான் இதனுடைய பலாபலன்கள் எடுத்துக்க முடியும். மீதி இருக்கிற 90% அவர்களுடைய சொந்த ஜாதகம், நாம் பிறந்த நேரத்தில் நமக்காக எழுதப்பட்ட சொந்த ஜாதகத்தில் இந்த சனி பகவான் நன்மை தரக்கூடிய இடத்துல இருந்தால் இதில் தீமை நடந்தாலும் பயப்பட வேண்டியதில்லை. அப்போ இதில் என்ன சொல்லியிருக்கார்? 18 சித்தர்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்து மறைந்தவர்கள் சித்தர்கள். சித்தர்னா என்ன அர்த்தம்? சித்திக்கக்கூடிய, சித்தி ஆகிறதுனா நடக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். சித்தி விநாயகர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சித்தி ஆகிறதுனா என்ன நினைக்கிறோமோ அது நடக்கிறது. அதுதான் உங்களுக்கு சித்தர் பேர். அவங்க என்ன சொன்னாலும் நடக்கும் அப்படின்னு பேர். அதில் புலிப்பாணி சித்தர்னு ஒருவர் இந்த பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாக இந்த ஜோதிட அரிச்சுவடியில் இந்தந்த கிரகங்கள் இங்கே இங்கே இருந்தால் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நமக்காக வேண்டி அப்போவே எல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்கார். அதனுடைய பலாபலன்களைத்தான் நாம் இப்போ 12 ராசிக்கும் என்னென்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத, தீமையும் வரலாம் நன்மையும் வரலாம், இருக்கிறத தான் சொல்ல முடியும். உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்க சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்கிறது ஒரு நல்ல சேனல் அப்படிங்கிறது கிடையாது. நல்ல ஜோதிடருக்கு அழகு கிடையாது. என்ன இருக்கோ அதை தெரிஞ்சிருந்தால், ஓ நமக்கு இந்த 2.5 வருஷத்துக்கு இப்படி இருக்குது, நம்ம இதை காப்பாற்றிக்கணும், அதுக்கு என்ன பரிகாரமோ அதை செஞ்சு அதிலிருந்து மீண்டு வரலாம். உனக்கு ஒன்று டாக்டர்கிட்ட போனால் அவர் வந்து உடம்பு சரியில்லை வைத்தியம் பண்ணுன்னு தான் சொல்லணும். ஒன்றும் இல்லை போயிட்டு வாப்பா சரியாயிருன்னு விட்டா நான் உடம்பு சரியில்லாதவன அவன் 2 நாள் கழிச்சு அவன் இருக்க மாட்டான். அந்த மாதிரி தான் இதுவும். அதனால் என்ன யாருக்கு நன்மையோ அந்த நன்மையை எப்படி சொல்லிடுவோம். தீமைங்கிறவங்க வருத்தப்பட வேண்டாம். அவர்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து என்ன பரிகாரமோ அதை பண்ணினால் அதிலிருந்து விலகிடலாம். எனவே இந்த 12 ராசிக்காரர்களும் இந்த பதிவை எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி முழுமையாக இந்த பதிவை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு, அன்பார்ந்த எங்களுடைய தொலைக்காட்சியின் விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம் சனி பகவான். அந்த சனி பகவானாகப்பட்டவர் வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள் மீனம் ராசிக்கு வருகிறார். இதிலிருந்து கும்பம் ராசியை விட்டு மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அதான் சனி பெயர்ச்சி. அந்த சனி பெயர்ச்சி பலாபலன்கள் விருச்சிக ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கிறோம்.
பொதுவாக இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் தங்களுக்கு நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டமச்சனி, அர்த்தம்னா பாதி சமஸ்கிருதத்தில், அஷ்டமம்னா 8, 8ல் பாதி 4. நான்காம் இடத்துல இருந்து கொண்டு பலவிதமான துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், இடமாற்றம், அலைச்சல், விபத்து, குடும்பத்தில் யாருக்காவது வாகன விபத்துக்கள் இப்படியெல்லாம் ஏற்படுத்தின்னு வந்தவர் இப்போ ஐந்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வரார். அவ்வளவு சிரமம் இருக்காது, இருந்தாலும் நன்மைன்னு சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட ஒரு அமைப்புக்கு வரார். அப்பேற்பட்ட இந்த இதில் தரக்கூடிய பலாபலன்கள் அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்திற்கு வந்தால் என்ன நன்மை தீமைகள் செய்வாருங்கிறத பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் என்ன சொல்லிட்டு போயிருக்கார், என்ன நன்மை தீமைகளை தன்னுடைய பாடல்களில் எழுதிட்டு போயிருக்காருங்கிறத விளக்க உரையாக எடுத்து நாம் இந்த பதிவில் பார்க்குறோம். பொதுவாக விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்தினாலே ஒரு சொல் சொன்னாலும் நல்ல கரெக்டாக சொல்லுவீங்க, கரெக்டாக பேசக்கூடியவர்கள், பேச்சுவார்த்தையில் திறமைசாலிகள், பேசியே பிறரை மயக்கக்கூடியவர்கள். பிறக்கக்கூடிய தருவாயிலே பார்த்தீங்கன்னா பூமி இருக்கும், மனை இருக்கும், வீடு இருக்கும், விவசாயத்துறையில் அதிக நாட்டம் கொண்டவர்கள், காவல் பணி, இராணுவ பணியை விருப்பமாக கொண்டவர்கள், பலவிதமாக அடுக்கின்றே போகலாம். பலவிதமான நன்மைகளை சொல்லக்கூடியவர்கள், செய்யக்கூடியவர்கள் விருச்சிக ராசி நேயர்கள். அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த பயிற்சி எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். பொதுவாக சனி ஐந்தாம் இடத்திற்கு வந்தால், சனியனை ஐந்தில் இருந்தால் நஷ்டம், தனமுயிர் சேதமாகும், தனிச்சிறை மாடபங்கம், தன்னறிவாலே மோசம், மனை விட்டு மாடி விட்டு மறுநகரம் ஏகுவானே அப்படின்னு போட்டிருக்காரு. சிரமமான ஒரு சூழ்நிலை, தன்னுடைய இடத்தை விட்டு இடமாற்றம் பண்ணி மாடி வீடு, சுற்றம், சுற்றத்தார், குழந்தை, தாயார் தகப்பனார், மனைவி மக்களை பிரிந்து வேறெங்கேயாவது தேசத்திற்கு சென்று வாழுதல், உயிர் சேதம், உயிர் பயம் அப்படிங்கிறது ஏற்படும், மரண பயம் உண்டாகும், தன் அறிவாலே மோசம், நமக்கு நாமே சூன்யம் வச்சுக்கிறது, கஷ்ட நஷ்டங்கள், உபாதைக்கு ஆளாகுதல், இதெல்லாம் நடக்குங்கிறது பாடலில் சொல்லியிருக்கார். விளக்க உரையில் என்ன போட்டிருக்கார்? ஐந்தாம் இடத்து சனி அப்படின்னு பார்த்தால் தனம், புத்தி, புத்திரர்கள் இவர்களுக்கு கஷ்டம். தனம்னா பணம், பொருளாதாரத்திற்கு, வாரிசுகளுக்கு, நம்மளுடைய புத்தி மூலமாக கெட்ட புத்தி தோன்றி ஏதாவது கெட்ட வழியில் போய் அதனால் கெட்ட பெயர் ஏற்படுதல், புத்திரன் வாரிசு மூலமாக கெட்ட பிரச்சனைகள் வந்து சேருதல், அவன் ஏதாவது வம்பிழுத்துன்னு வருவான், பிரச்சனையை கொண்டு வருவான் நம்மளுடைய வாரிசுகள். புத்திரர்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதையும் கொடுக்குறாரு. அதிகமான கலக்கம், இந்த மாதிரி சூழ்நிலையில் அதிகமாக கலக்கம் ஏற்படுமா, மனக்கலக்கம், இதை செய்கிறது, இதை பண்ணுறது, இதை பண்ணாமல் இருக்கிறது, ஒன்றும் புரியாமல் பைத்தியம் முடிச்ச மாதிரி உட்காந்துருக்கிறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளுக்கு ஆளாகிறது. வீடு, தனம், மனைவி இவர்களை விட்டு பிரியக்கூடிய அமைப்பு, பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனைகளை கொடுக்கும், தாயார் தகப்பனாருக்கு பிரச்சனைகளை கொடுக்கும், தாயார் தகப்பனார் சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துகிறது. வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய அமைப்பு சில பேருக்கு உண்டாகிறது. தொழிலுக்கு நாசம், செய்யக்கூடிய தொழிலில் பிரச்சனை அப்படிங்கிறது உண்டாகுது.
புதிதாய் ஆரம்பிக்கக்கூடிய எந்த காரியத்திலும் வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை. புதுசாக ஏதாவது தொழில் துவங்குறோம், வேலையை துவங்குறோம், ஏதாவது காரியம் துவங்குறோம்னா அதுலேயும் வெற்றி கிடைக்காது விருச்சிகராசினியர்களுக்கு. இடையூறுகள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தோம்னா புத்திரர் தனம் இவற்றிற்கு சேதம், வாரிசுகளுக்கும் பொருளுக்கும் சேதம், அதிக விவாதத்தை சந்திக்கிறோம், அதிகமான சண்டை சச்சரவை சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. சத்ரு வீட்டில் சனி இருந்தால் சத்ரு மூலம், எதிரி மூலம் வஞ்சனை, பீடை இவைகளுக்கு ஆளாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத உண்டாக்குறார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வழக்குகளை கொடுக்குறார். கோர்ட் கேஸு, வம்பு வழக்கு, நீதிமன்ற பிரச்சனை, இடம் ரீதியான பிரச்சனை, வீடு ரீதியான பிரச்சனைகள் இவற்றையெல்லாம் ஏற்படுத்துகிறார். சிறு குழந்தைகளாக இருந்தால் நோயின் தன்மை அதிகரிக்கும், வியாதிகள் அதிகரிக்கும், கலகம் உண்டாகும், குழப்பம் உண்டாகும். பிடிவாதமுள்ள மேலதிகாரிகிட்ட பணியாற்றணும். ரொம்ப கடுமையான மேலதிகாரிகள்கிட்ட பணியாற்றி இந்த மாதிரி சூழ்நிலைகள். பெண்களாக இருந்தால் கர்ப்பத்தில் குறைவு, கர்ப்பம் களைதல், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உண்டாகக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் சுணக்கம், உத்தியோகத்தில் பகை, இந்த மாதிரிலாம் ஏற்படக்கூடிய அமைப்புங்கிறது தான் இந்த புலிப்பாணி சித்தர் தன்னுடைய பாடல்களையும் விளக்க உரைகளையும் போட்டிருக்கார். பொதுவாக ஐந்தாம் இடத்து சனி அப்படிங்கிறது நன்மை தரக்கூடிய விதத்தில் இல்லை, பரிகாரங்கள் பண்ணக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த கோச்சார ரீதியாக பொதுவாக விருச்சிக ராசிக்கு சனி நன்மையை தரவில்லை, அது புரிஞ்சிடணும். நம்மளுடைய சொந்த ஜாதகத்தில் சனி நன்மை செய்கிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். சொந்த ஜாதகத்தில் நமக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கும், நம்ம பிறந்த நேரத்தில் எழுதியிருப்பாங்க. அந்த ஜாதகத்தில் சனி நல்லா இருந்தாருன்னா இதில் வரக்கூடிய கெட்டதுங்கிறது நம்ம அனுபவிக்க வேண்டியதில்லை, கஷ்டப்பட வேண்டியதில்லை. இப்போ சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அவசியம் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு முன்பாக பார்க்க வேண்டும். இதில் ஸ்க்ராலிங்கில் எங்களுடைய நம்பர் அப்படிங்கிறது இருக்கும், 9865098370. இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்தும் அதில் வர பரிகாரங்களையும் செய்து கொண்டு, அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு அப்படிங்கிற க்ஷேத்திரம், அங்கே சென்று சனி பகவானுடைய க்ஷேத்திரம், அங்கே போய் நலதீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி எல் தீபம் விட்டு ஏதாவது ஒரு சனிக்கிழமை, இந்த 2.5 ஆண்டுகளுக்குள்ளே ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு போய் சனி பகவானை தரிசனம் செய்து வர சகல பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம். எனவே இந்த விருச்சிகராசி நேயர்கள் வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியின் மூலமாக இந்த தீய பலன்களை இழந்து நல்ல பலன்களை பெற்று சனியினுடைய அனுகிரகத்தை பெற்று வாழ்வாங்கு வாழ ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.